வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம ஆன்மீக பயணத்தோட முதல் படிய பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதோட பேரு சரியை. இது ரொம்ப காலமா நம்ம ஞானத்துல இருக்கிற ஒரு விஷயம். ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் ரொம்ப ஆழமான இந்த பாதையில என்ன இருக்குன்னு நாம இப்போ பார்க்கலாம்.
நம்ம இந்த தேடல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையோட முதல் பாடங்களை, அதாவது பேசிக்கான விஷயங்களை எல்லாம் நம்ம எப்படி கத்துக்கிட்டோம்? அது எப்படி நம்ம மனசுல அவ்ளோ ஆழமா பதிஞ்சது?
பதில் ரொம்ப சிம்பிள்ங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். எல்லாமே ஆரம்பிக்கிறது நம்ம குழந்தை பருவத்துல தான். ஒரு செடிக்கு வேர் எவ்ளோ முக்கியமோ அந்த மாதிரி நம்ம பழக்க வழக்கங்களுக்கும் இந்த உலகத்தை பத்தின நம்ம புரிதலுக்கும் அடித்தளமே அங்கதான் போடப்படுது.
அது எப்படி நடக்குது? முதல்ல நம்ம அப்பா அம்மா சொல்றத அப்படியே கேட்போம் இல்லையா? அவங்க வார்த்தைகளை முழுசா நம்புவோம். அவங்க கிட்ட பணிவா நடந்துக்கிறது மூலமா எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அவங்க சொல்றத கேக்குறது மட்டும் இல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னு உத்து பார்த்து அதையே நாமளும் செய்வோம். அவங்க வாழ்ற விதத்தை பார்த்து பார்த்து அந்த நல்ல பழக்கங்கள் எல்லாம் நமக்கே தெரியாம ரொம்ப இயல்பா நமக்குள்ள வந்துடும். இப்படிதான் நம்மளோட குணமே உருவாகுது. இப்போ பாருங்க, ஒரு குழந்தை எப்படி அப்பா அம்மா கிட்ட இருந்து கத்துக்குதோ அதே மாதிரி தான் ஆன்மீக பாதையோட முதல் படியும். அதுக்கு பேர் தான் சரியை. அதாவது நல்ல செயல்களை ஒரு பழக்கமா மாத்திக்கிறது, பெரியவங்கள பார்த்து கத்துக்கிறது, அப்புறம் ரொம்ப முக்கியமா பக்தியோட இருக்கிறது. இது மூணும் தான் சரியையோட அடிப்படை.
இந்த அருமையான விஷயம் எங்கிருந்து வருது தெரியுமா? திருமூலரோட திருமந்திரம்ங்கிற ரொம்ப பழமையான ஒரு நூல்ல இருந்து தான். இந்த பாட்டுல சரியை பாதையில போறதுக்கு என்னென்ன செய்யணும்னு ஒரு மேப் போட்ட மாதிரி அவ்ளோ அழகா சொல்லியிருக்காரு. இது வெறும் பாட்டு இல்ல, நமக்கான ஒரு வழிகாட்டி.
அந்த பாட்டுல சொன்ன பெரிய விஷயத்த நாம புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிக்கலாம். முதல் படி நல்ல புண்ணியத்தலங்களா தேடி போறது. ரெண்டாவது, அங்க போய் மனசு உருகி இறைவனோட புகழ பாடுறது. மூணாவது, ரொம்ப பணிவோட அவரை வணங்குறது. பாருங்க, இந்த மூணுமே உடம்பால சேர வேலைதான். ஏன்னா முதல்ல நம்ம மனச கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்த இதுதான் வழி.
இங்கதான் அசலான மேஜிக் நடக்குது. நீங்க இந்த வெளிப்படையான செயல்களை எல்லாம் உண்மையான பக்தியோட செய்ய ஆரம்பிக்கும்போது உங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமா சுத்தமாகும். அப்படி சுத்தமான அன்பு நிறைஞ்ச உங்க இதயத்தையே இறைவன் தனக்கான கோவிலா ஏத்துப்பாரு. இதுதாங்க இந்த பாதையோட உச்சக்கட்ட இலக்கு. வெளியில செய்யற செயல் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குது.
சரி, பக்தி பாதையோட முதல் படி எதுன்னு இந்த விளக்கம் நமக்கு காட்டியிருக்கு. இப்போ கேள்வி உங்களுக்கு தான். உங்களோட ஆன்மீக பயணத்துல நீங்க எடுத்து வைக்க போற அந்த முதல் அடி அது எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.